வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாஜகவை எதிர்த்து அரசியல் செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒரு யோசனைக்கு வந்திருப்பதாக தெரிகிறது. அப்படிலாம் பண்ணா நமக்கு நாமே வச்சுக்கிற ஆப்பாயிடும், நம்மளெல்லாம் தூக்கி உள்ள போட்டுருவாங்க அப்படின்னு வேலுமணி பயப்படுறாரு அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதான் அண்ணாமலை பிடிக்காது பாஜக இவர் எடப்பாடிக்கு அப்படிங்கிறது தெரியும். பட் மோடியையும் அமித்ஷாவையும் எப்படி எதிர்ப்பது? நம்ம நாலு வருஷமா பதவியில இருந்தது காரணமே அவங்க தானே, அவங்கள எப்படி நம்ம எதிர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள் எதை செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறது தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த எதிர்ப்பை இவர்கள் எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதேபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்பு அரசியலை செய்யாதனால்தான் பாராள பாராளுமன்ற தேர்தலில் நம்ம வாக்கு வங்கி குறைஞ்சிருச்சு. பட் இதுக்கப்புறம் வந்து நம்ம அதை எடுத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையாவது நம்ம கணிசமான வாக்கு வங்கி அதிகரித்து கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்கிறது. அதாவது மோடியும் அமித்ஷாவும் எதிர்த்தே நம்ம பேசல. இப்போ இப்போ கூட பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு நாலு பக்கம் எதிர்ப்பை எதிர்ப்பு அறிக்கையெல்லாம் வெளியிட்டார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் போது நமக்கு அது சாதகமான ஒரு சூழலை உருவாக்குமா அப்படின்னு சொல்லி எடப்பாடி எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு. ஆனால் இவர் எடப்ப இவர் வேலுமணி என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை இல்லைங்க, நம்ம அப்படி எதிர்த்தோம் அப்படின்னா நம்முடைய முக்கியமான ஃபைல் எல்லாம் கேஸ் எல்லாம் அவங்கள்ட்ட இருக்கு, நம்ம அதை தூசு தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே கவர்னர் கவர்னர் கிட்ட ஒரு ஒன்பது பத்து முன்னாள் அமைச்சர்கள் மேல கேஸுக்கு ஃபைல் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு அரசு, அதை தூசு தட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அது நமக்கு எதிராக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிறார்கள். ஸோ இது எந்த மாதிரியான ஒரு பிரச்சனை உருவாக்குன்னு தெரியாது, அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நிறைய விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம். அண்ணாமலை எதிர்த்து பேசியிருக்கோம். அண்ணாமலை வந்து அண்ணாவை எதிர்த்து பே அண்ணாவை தப்பா பேசினாரு, ஜெயலலிதாவை தப்பா பேசினாரு. ஆனால் அப்பெல்லாம் நம்ம என்ன அண்ணாமலை எதிர்த்து நம்ம கூட்டணி விட்டு வெளியில வந்தோம். ஆனால் அண்ணாமலை எதிர்க்கிற அளவுக்கு நம்ம மோடியையோ அல்லது அமித்ஷாவையோ எதிர்க்கும் போது அதற்கான பிரதிபலன் வந்து நம்மை சிறைக்கு அனுப்புவதற்கு அவங்க பிளான் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால நம்ம யோசிச்சு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேலுமணி சொல்றாரு. வேலுமணியோட இது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பாஜகவோட கூட்டணி சேர்ந்தாலே போதும், நம்ம கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வந்துடலாம். கடந்த முறை எழுபத்தஞ்சு தொகுதி, இந்த முறை திமுக எதிர்ப்பாகல சேர்த்தோம் அப்படின்னா நம்ம நூத்தி முப்பது நூத்தி நாற்பது தொகுதியில ஜெயிக்கலாம் ஈஸியா. அதை பண்றது பெட்டர். பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம பக்கம் வந்துருவாங்க பாஜக வந்தால். ஸோ அப்படி வரும்போது நம்ம வந்து கடந்த முறை பண்ண மாதிரியே பண்ணிடலாம், அதுதான் நமக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு சூழலை தரும் அப்படின்னு சொல்லி வேலுமணி நினைக்கிறார். ஸோ நம்ம வந்து வெறும் எம்எல்ஏ ஆகிறது முக்கியம் கிடையாதுங்க, நம்ம வந்து அமைச்சராகணும், ஆட்சிக்கு வரணும், அதுதான் வந்து நமக்கு நல்லது, அதுக்கு நம்ம எதை வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து நம்ம பாஜக கூட்டணிக்கு போறோம் அப்படின்னா ஓபிஎஸ் வந்து தினகரனும் இருக்காங்களே, என்ன பண்றீங்க அப்படின்னு அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டோம். நம்ம குறிப்பிட்ட ஒரு தொகுதியை இது கொடுத்துருவோம், எங்களால் இவ்வளவுதான் முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம், அதில் அவங்க பிரிச்சுக்கிட்டோம், யார் எவ்வளோ பிரிச்சா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பட் அது சரியா வராது. ஏன்னா இவங்க மட்டுமே முப்பது தொகுதி கேட்பாங்க ப பாமக, இவங்க ஒரு முப்பது தொகுதி கேட்பாங்க பாஜக, அப்புறம் மற்றவங்க எல்லாம் வந்து இருபது முப்பதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம நூறு தொகுதியில கூட நிற்க முடியாது. அதனால நம்ம தனியா நிற்கிறது தான் பெட்டரு. ஸோ அதனால பாஜகவை பற்றி யோசிக்கவே வேண்டாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்னு எடப்பாடி சொல்லுகிறார். ஸோ இப்படி ஒரு குழப்ப நிலை ஓடிக்கொண்டிருக்கிறது. பாஜக வந்தால் பாதிக்கு பாதி தொகுதியை நாம் இழக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருக்கு. அதனால கூட்டணி என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படின்னு தான் பத்திரிகையாளர்கள் இதுல சொல்லிட்டு இருக்காரு. நிறைய இடங்களை நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி தான் அவர் சொல்லிட்டு இருக்காரு. பட் இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பாஜகவுடைய எண்ணம் வந்து எப்படியாவது அதிமுக கூட்டணி போனா நம்ம வந்து ஓரளவுக்கு முப்பது நாற்பது சீட்டு எடுத்துடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அதிமுக நினைக்கிறாங்க முப்பது நாற்பது சீட்லாம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு முதல்ல கொடுத்தது இருபதே அதிகம் அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இருபத்தஞ்சு தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்தாங்க, அந்த இருபத்தஞ்சே கொடுக்குறான்னு கூட வச்சு நாற்பத்தஞ்சு, இவங்க ஒரு பதினஞ்சு கேட்பாங்க, இருபது கேட்பாங்க. யாரு? தேமுதிக. ஸோ அது ஒரு இருபதுனா அறுபத்தஞ்சு ஆச்சு. அறுபத்தஞ்சு போக மீதி இடங்கள் எவ்வளோ இருக்கும்? முப்பத்தி நாலு, நூற்றி எழுபது தொகுதியில் இருக்கும். அதில் சின்ன சின்ன கட்சிகளாக ஒரு பத்து தொகுதி போகும். இப்போ ஓபிஎஸ் டிடிவி என்ன பண்ணுவாங்க? அவங்கள பாஜக சேர்த்துக்குமா சேர்த்துக்காதா? அது ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இப்படி ஒரு குழப்பமான ஒரு நிலைமை தான் ஏற்படும். அதனால வந்து பாஜக வேண்டாம், இப்போ இருக்கிற கூட்டணியை வச்சு நம்ம ஒப்பேத்துவோம், வேற ஒரு வேளை சீமானோ அல்லது வேற யாராவது வச்சு பிளான் பண்ணலாம். சீமான் கூட்டணிக்கு வந்தால் அவருக்கு வந்து ஒரு நாற்பது தொகுதி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பட் அவர் வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறதான் பிரச்சனை. திராவிட கட்சிகளோட கூட்டணி வே பண்ண மாட்டேன் அப்படின்னு தான் அவர் இப்போ கூட ரீசெண்டாக கூட சொல்லியிருக்காரு. அதனால அவர் வர்றதும் கஷ்டம் தான். என் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதா லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்புறம் ரெக்கமெண்டேஷன் போங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. அதனால சீமானோட கூட்டணி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். பட் விஜய் வர்றாரு. விஜய் வந்து எடுத்த உடனே கூட்டணிக்கு போவாரா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக போக மாட்டாரு அப்படிங்கிறது தான். பட் விஜயாலையும் அந்த எட்டு பத்து பர்சன்டேஜ் தாண்ட முடியாது அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு அரசியல் வல்லுநர்களோட கருத்தா இருக்கு. ஏன்னா இப்போ ஏதோ மாநாடு தேடிட்டு இருக்காரு, மாநாட்டுக்கு இடம் தேடிட்டு இருக்காரு, எத்தனை பேர் வருவாங்கலாம் தெரியல, அஞ்சு லட்சம் பேர் வருவாங்க, பத்து லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகுங்கிறது தெரியாது. ஆனால் விஜய்க்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு இளைஞர் சப்போர்ட் இருக்கு. பட் அது கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறது தான் அங்கே முக்கியம். கன்வெர்ட் ஆகலைன்னா அது பெரிய பிரச்சனையாயிரும் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ இப்படி விஜயை வச்சும் சில அரசியல் இது இருக்கு. அதாவது விஜய் வந்து பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாரு, நீ சீமான் ஒரு பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாரு அப்படின்னா அது அதிமுகவிலிருந்தும் சில பர்சன்டேஜ் அங்கே போகும். ஸோ அதிமுக இருபதுங்கிறது பதினஞ்சு பதினாறு ஆயிடும். அதே போல திமுக இருந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் அங்கே போயிடும். இப்படி போச்சுன்னா கூட நாற்பது நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ்ல திமுக வந்து நூத்தி எண்பதுல இருந்து இருநூறு இடங்களை ஜெயிச்சிருவாங்க. பட் இந்த எதிர்ப்பு வாக்குகள் வந்து பிரியுது. விஜய் தனியா பிரிக்கிறாரு, சீமான் தனியா பிரிக்கிறாரு, எடப்பாடி தனியா பிரிக்கிறாரு, பாஜக தனியா பிரிக்குது. ஸோ இது நான்காக பிரியும் போது எளிதாக வந்து திமுக வெற்றி பெற்று விடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பாஜகவை எதிர்க்கிற மனநிலையில் எடப்பாடி இருந்தாலும் கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து இல்ல இல்ல பாஜகவோட ஒன்று போய் விடுவோம் அப்படிங்கிறாங்க. பட் அது வந்து அதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. ஏன்னா அது பாஜகவுடைய எதிர்ப்பு மனநிலை இருந்தாதான் முஸ்லிம்கள் ஓட்டு நமக்கு வரும், ஆஹ் இது சிறுபான்மையினோட வாக்கு நமக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறாரு எடப்பாடி. ஆனால் அதுவே சாத்தியக்கூறு ஆகலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது ஆக ஆகலைங்கிறதுனாலதான் ஆஹ் திமுக வந்து நாற்பது இடங்களையும் ஜெயிச்சது இல்லையா? ஸோ அதே மாதிரியான ஒரு சூழல் இருந்தது அப்படின்னா எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். ஒருவேளை படுதோல்வி அடைகிறார் எடப்பாடி, பாஞ்சு தொகுதி தான் ஜெயிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன நடக்கும்? அதிமுக தலைமை பண்ற தலைமை பதவியை தூக்கிடுவாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து அதை பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் சசிகலா ஓபிஎஸ் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். பட் ஓபிஎஸ் நினைக்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடியே நாமெல்லாம் சேர்ந்துருவோம், சேர்ந்து தான் நம்ம தேர்தல் சந்திக்க போறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்காரு. பட் எடப்பாடி என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அதெல்லாம் சேர்க்கவே மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு. பட் இந்த இரண்டு விஷயங்களையும் தொடர்ந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு அதே போல ஒரு பக்கம் சசிகலாவையும் ஓரம் கட்டி வச்சிருக்காரு. ஸோ இது எதுவுமே இல்லாமல் ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் இவர் ஜெயிக்க முடியாத நம்ம நிறைய தடவை சொல்லிட்டோம். பட் எடப்பாடி இப்ப என்ன ரூல் எடுக்கிறாரு அப்படின்னா, திமுகவை எதிர்ப்பது மட்டும் அல்ல, பாஜகவை எதிர்த்து நம்ம பிரச்சாரம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா சிறுபான்மை சிறுபான்மையோட வாக்கு வாக்குகள் கணிசமாக நம்ம பக்கம் வரும். ஸோ அப்போ நம்ம ஓரளவுக்கு ஜெயிக்க முடியும் அப்படின்னு நம்புறாரு. ஸோ அது எந்த அளவுக்கு அது கை கொடுக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு யாரை எதிர்த்தாலும் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த ஓட் பர்சன்டேஜ் இனிமேல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு பண்ண முடியாது. ஏன்னா அதிமுகவில் இருக்கிற ஜெயலலிதா சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களே எடப்பாடி நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனாலதான் நிறைய ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அந்த வாக்கு சதவீதத்தை இம்ப்ரவைஸ் பண்றதுக்கு, இம்ப்ரூவ் பண்றதுக்கு வேற வழியே இல்லை. அவர் ஒரு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினால் மட்டுமே அது நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதிமுக எதிர்கட்சியாவதே சந்தேகம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை பாஜக வந்து அதிமுக விட அதிகமான வாக்கு சதவீதம் பெற்றாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த கூட்டணி இன்னும் ஒரு அஞ்சு பர்சன்ட் கூட வாங்கினாலும் சரியா போச்சு, அதிமுகவை தாண்டிடுவாங்க, அதிமுக ரெண்டு பர்சன்டேஜ் குறையும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல் கூட உருவாகலாம். அதனால அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இவர் கூட்டணி பாஜகவை எதிர்த்து நான் வியூகம் பண்றேன், திமுக எதிர்த்து நான் வியூகம் பண்றேன் அப்படின்னு பண்ணாலும் அது மக்களிடம் எடுபடுமா அப்படிங்கிறது தான் தெரியல. பார்ப்போம் தொடர்ந்து அவருடைய கூட்டணி கணக்கு ஒத்து வருகிறதா அல்லது வெற்றி பெறுகிறாரா அல்லது எதிர்கட்சி தலைவராகிறாரா இல்லை எல்லாம் எதிர்கட்சி தலைவராகவும் முடியாமல் போகிறாரா என்று பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி மக்களே. எஸ் பாலராஜ், பாஜகவை எதிர்க்கும் தைரியம் எடப்பாடிக்கு இல்லை. ஆனா சொல்றாரு, எதிர்க்கிற மனநிலைக்கு வந்துட்டேன்னு சொல்றாருங்க. பார்ப்போம். Thank you thank you all and bye to everyone. Thank you so much.